அஞ்சலி செய்வதை பற்றி கதைத்து கொண்டிருக்கிறார். பைத்தியக்காரர்கள். அத்தியாயத்தை முடித்து விடுங்கள், அஞ்சலியை செய்து செய்து அவரை அந்த கதையை முடித்து விடுங்கள், அத்தியாயத்தை முடித்து விடுங்கள். இது யார் சொல்ற நெரேட்டிவ்? எதிரிகளுடைய நெரேட்டிவ், உளவுத்துறைகள் முன்வைக்கின்ற நெரேட்டிவ். அப்ப நாங்கள் ஒத்துக்கொள்ள போவதில்லை, நாங்கள் மாலை போட்டு இதை நடத்தி காட்டப் போவதில்லை உங்களுக்கு. நாங்கள் செய்ய வேண்டியதை செய்து போக வேண்டிய இடத்துக்கு போய்விட்டு நாங்கள் செய்ய வேண்டிய அஞ்சலியை செய்வோம். குழுக்கள் வைத்து அடிபட்டுக் கொண்டு அஞ்சலி செய்வதை பற்றி கதைத்து கொண்டிருக்கிறார்கள். பைத்தியக்காரர்கள். அத்தியாயத்தை முடித்து விடுங்கள், அஞ்சலியை செய்து இருக்கிறார். அஞ்சலி செய்து அவரை அந்த கதையை முடித்து விடுங்கள், அத்தியாயத்தை முடித்து விடுங்கள். இது யார் சொல்ற நெரேட்டிவ்? எதிரிகளுடைய நெரேட்டிவ், உளவுத்துறைகள் முன்வைக்கின்ற நெரேட்டிவ். அப்ப போலியாக ஒன்றை கொண்டு வரலாம் அல்லது ஏதோ ஒன்றை கொண்டு வந்தால் நாங்கள் அந்த டைகோட்டோமி என்று சொல்றோம், இரட்டை நிலை, இருதலை கொள்கைகளை எங்களுக்கு உருவாக்கினால் நாங்கள் உடனே மற்றதுக்கு போவோம். அப்போ நாங்கள் அஞ்சலி செய்வோம், அள்ளி மாலையை போடுவோம், வணக்கம் செய்வோம், கௌரவப்படுத்துவோம். இறைமையின் வடிவம், தமிழீழ இறைமையின் வடிவம் உயிரோடு இருக்கிறதாக இருக்க வேண்டும் என்றால் உடல் இருக்க வேண்டும் என்பதல்ல. நாங்கள் ஒத்துக்கொள்ள போவதில்லை, நாங்கள் மாலை போட்டு இதை நடத்தி காட்டப் போவதில்லை உங்களுக்கு. நாங்கள் செய்ய வேண்டியதை செய்து போக வேண்டிய இடத்துக்கு போய்விட்டு நாங்கள் செய்ய வேண்டிய அஞ்சலியை செய்வோம். இந்த மனதிடம் இருக்கிறதே, இதோடு ஈழத்தமிழர்கள், இதுதான் எங்களுடைய நெரேட்டிவ். இன்று எதிரிகள் கொண்டு வந்திருக்கின்ற, உளவுத்துறைகள் கொண்டு வந்திருக்கின்ற தவறான நெரேட்டிவ்களுக்குள்ளே எங்களுடைய சமூகம் இழுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நாங்கள் எங்களுக்குள்ளே பரோக்கியல் என்று சொல்வார்கள். பரோக்கியல் என்பதுதான் இந்த ஆங்கில சொல். எங்களுக்குள்ளே நாங்கள் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நாங்கள் கண் திறந்து பார்க்கக்கூடாது. இதை பார்த்து விட்டோம்னா நாங்கள் அங்கே போயிடுவோம் மற்ற இடத்துக்கு. அதை தடுப்பதற்கு எங்களுக்கு வேறு வழிகள் காட்டப்படும். ஆகவே இது சம்பந்தமான விழிப்புணர்வு நிறைய தேவை. இதிலே அமைதியாக இருப்பவர்கள் தங்கள் கருத்தை சொல்லாமல் அமைதியாக இது இப்படியோ அது அப்படியோ பேசாமல் நாங்கள் இருப்போம் என்று இருக்கின்ற கட்டமைப்புகளும் இங்கே இருக்கிறது. மிக தவறான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருக்கிற நாடுகளிலே, இவர்கள் தங்களுடைய தலைமை செயலகங்கள் என்று வைத்துக் கொண்டிருக்கிற நாடுகளிலேயே இந்த விடயங்கள் நடக்கிறது. தந்தை செல்வா தலைவர் அதற்கு அடுத்த கட்ட அரசியலுக்கு எங்களிடம் வந்து ஒத்துழையாமை இயக்கம் வர வேண்டிய நேரத்திலே நாங்கள் ஒத்துழைக்கப்படுவதற்கு இமாலய பிரகடனம் வருகிறது. சரிதானே? இமாலய பிரகடனம் வருகிறது. இன்னொரு பக்கத்திலே பிரபாகரன் தமிழீழத்துக்காக போராடினார், நான் முழு ஈழத்துக்காகவும் போராடுகிறேன் என்று சொல்லுகிறவர்களும் எங்களிடம் இருக்கிறார். மீண்டும் எதிரியினுடைய நெரேட்டிவ் எங்கள்கிட்ட வருகிறது. அதே ஆட்கள் தான் பொது ஜனாதிபதி தேர்தல். நானும் அதை பார்த்து ஒரு நான் லைக் கூட போட்டிருந்தேன். அவர் போட்டவருக்கு நல்ல நல்ல கதைச்சிருந்த மாதிரி இருந்தது. உடனே உணர்வுல போட்டேன். நான் பொதுவாக போடுறது இல்லை, சமூக வலைத்தளங்களில் நான் இருக்கிறது இல்லை, போடுறது இல்லை. உணர்வுல தூண்டப்பட்டு சிந்திக்காமல் சில விஷயத்தை நான் செய்திடக்கூடாது. ஆனால் பிறகு நான் யோசிக்கிறேன், யோசிச்சு யோசிச்சு கொண்டு வந்தால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயமே என்னவென்றால், இலங்கை அரசியலமைப்பை தமிழர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். எக்ஸிகியூட்டிவ் பிரசிடென்ட், இலங்கையுடைய military commander, commander in chief யார்? ஒரு ஜனாதிபதி, commander in chief. Commander in chief பதவிக்கு தமிழர்களும் போட்டி போடலாம் என்று தமிழர்களை ஒத்துக்கொண்டிருக்கிறார். சரிதானே? அப்போ ஒரு கட்சி சொல்கிறது இந்த தேர்தலை புறக்கணிப்போம், ஆனால் மக்கள் அந்த கட்சிக்கு பின்னால் பெருமளவில் கிழக்கிலாம் இல்லை. அப்ப பலர் போக போறையில வாக்களிக்க போகிறார்கள். ஆகவே பொது வேட்பாளர் போட்டுத்தான் நாங்கள் எங்கள் அரசியலை முன்னெடுக்க வேணும் என்று மற்ற தரப்பு சொல்லுவோம். ஒரு தரப்பு இப்படி சொல்றது, மற்ற தரப்பு அப்படி சொல்றது. இந்த ரெண்டு தரப்பும் நேர்மையா இருக்கிறதாக எனக்கு தெரியவில்லை. ரெண்டு தரப்பும் நேர்மை. ஆனால் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நரேட்டிவை இவர்கள் விட்டுவிட்டார்கள். எங்களுடைய அந்த நரேட்டிவை விட்டு தொலைத்து விட்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், குட்டிச்சுவராகிற வேலை செய்கிறார்கள். இலங்கை தேர்தல் அரசியலுக்குள்ளே கொண்டு எங்களுடைய போராட்டத்தை அடகு வைத்து குட்டிச்சுவராக்கி ஒரு பிச்சைக்கார நாடாக போயிருக்கின்ற இலங்கை அரசை தட்டி எழுப்பி விடுகிற வேலைக்கு நாங்கள் இப்போ போக தேவையில்லை. இப்போ நான் கேட்கிறேன், வட்டுக்கோட்டை தீர்மானம் என்ற ஒரு விடயம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் வந்ததை போல இப்போதைய சூழலில் என்ன செய்யலாம்? இப்போதைய சூழலில் என்ன செய்யலாம்? பிச்சைக்கார நாடாக போய் இருக்கு இலங்கை.